ஹரஹர ஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர காஞ்சி மகான் பல வருஷங்களுக்கு முன்னாடி தஞ்சாவூர் மாவட்டத்தில் நிறைய கிராமங்களில் தங்கி சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணியிருக்கார் அந்த சமயத்தில் சாத்தனூரில் தொடர்ந்து ரெண்டு மாசங்கள் தங்கி வியாச பூஜை பண்ணினார் அப்போ ஒரு மேடையில் வேதவியாசர் முதலான அறுபத்தி ஏழு பீடாதிபதிகளையும் அட்சதை மற்றும் எலுமிச்சம்பழத்தில் ஆவாகனம் பண்ணி மகாபெரியவா பூஜை பண்ணினார் நிறைய குழந்தைகள் முனை உடையாத அட்சதைய பூஜைக்காக மகா பெரியவா கிட்ட கொண்டு வந்து கொடுப்பா அதை ஏத்துண்டு பெரியவா குங்குமமும் காமாட்சி அம்மன் பொரிச்ச வெள்ளிக்காசும் பிரசாதமா கொடுப்பார் அந்த வெள்ளிக்காச குழந்தைகள் சந்தோஷமா வாங்கிட்டு போவா அந்த சமயத்துல ஒரு நாள் நடுத்தர வயச கடந்த ஒரு தம்பதி அவளோட பதினெட்டு வயசு பொண்ணை அழைச்சிட்டு பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தா மகான் முன்னாடி வந்ததுக்கு அப்புறமும் எதுவும் சொல்லாம அவ தயங்கி தயங்கி நிக்கிறத பார்த்த மகான் அந்த அம்மா கிட்ட என்ன பிரச்சனைன்னு சைகையில கேட்டார் அந்த பெண்மணி எங்க பொண்ணுக்கு பதிமூணு வயசுலயே கல்யாணம் பண்ணிட்டோம் பெரிய மனுஷியானது ஆனதும் புருஷன் வீட்டுல கொண்டு விடலான்னு இருந்தோம் அஞ்சாறு வருஷங்களாகியும் அவ இன்னும் பெரியவளாகல அதனால மாப்பிள்ளைக்கு வேற கல்யாணம் பண்ண போறாளா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டா அவ சொன்னத அமைதியா கேட்டு மகா பிரிவா ரெண்டு நாள் தங்கி சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை தரிசனம் பண்ணிட்டு தீர்த்த பிரசாதம் வாங்கிட்டு போங்கோ நல்லதே நடக்கும்னு சொன்னார் அப்படியே அவளும் ரெண்டு நாள் தங்கி பூஜைகளை எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு மூணாவது நாள் மகான் கிட்ட வந்து ஊருக்கு கிளம்ப உத்தரவு வாங்கிக்கிறதா சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணினான் பெரியவா மௌனமா ஆசிர்வாதம் பண்ணினார் அதுக்கப்புறம் பூஜையில் இருந்த ஒரு செம்பருத்தி பூவை எடுத்து அந்த பெண் கிட்ட கொடுத்தார் இதை ராத்திரி தண்ணியில ஊற வச்சு கர்த்தால வெறும் வயத்தில் தண்ணியோட சேர்த்து சாப்பிடு தொடர்ந்து பன்னெண்டு நாட்கள் சுவாமிக்கு வச்ச புஷ்பத்தை சாப்பிடுன்னு சொல்லி ஆசிர்வாதம் பண்ணி அனுப்பினார் என்ன ஆச்சரியம் எத்தனையோ மருத்துவம் பார்த்தும் பூப்படையாத அந்த பெண் மகான் சொன்ன மாதிரி செம்பருத்தி பூவை சாப்பிட ஆரம்பிச்ச அஞ்சாவது நாளே பெரிய மனுஷி ஆயிட்டா அவளோட பெற்றோர் மகளுக்கு மங்கள ஆனதும் முதல் வேலையா மகான சந்தோஷமா தரிசனம் பண்ண வந்தா தங்களால முடிஞ்ச பழங்கள் மலர்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்தா அவளோட பொண்ணு பெரிய மனுஷி ஆயிட்ட விஷயத்த அவளோட கணவன் வீட்டாருக்கு சொல்லிட்டதாகவும் அவளை புகுந்த வீட்டுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதுக்காக வந்திருக்கிறதாகவும் சொன்னார் எங்க பொண்ணோட பெரிய பிரச்சனையை தீர்த்து வச்சதுக்கு நன்றின்னு கண்ணீர் மல்க சொல்லிட்டு மகானுக்கு நமஸ்காரம் பண்ணினா எல்லாம் அந்த பொண்ணோட பூர்வ ஜென்ம புண்ணியம் இதுல எனக்கு என்ன பெருமை இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் எதுவுமே செய்யலைங்கிற மாதிரி அமைதியா சொன்னார் மகாபெரிவா ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம் ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர காஞ்சி சங்கர காமகோட்டி சங்கர